Hi friends, welcome to Raji Vlogs. இன்றைக்கி நாக்கில் எச்சி ஊறுற கொழுமிச்சம்பழ சாதம் தாங்க செய்ய போகிறோம்.
இந்த கொழுமிச்சம்பழம் எங்கே பார்த்தாலுமே வந்து வாங்கிடுவோம். இங்கெல்லாம் வந்து அதிகமாக வந்து கிடைக்கிறதில்ல. சந்தையில் தாங்க இருந்துச்சு. சரின்னு டக்குன்னு வந்து வாங்கியாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொழுமிச்சம்பழ சாதத்தோட கொழுமிச்சம்பழ சாதம் நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ சாரெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெயெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடுறேங்க. இந்த சாப்பாட்டுக்கு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் கொஞ்சம் நிறையா போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் வந்து போட்டாச்சுங்க. நான் வந்து நிலக்கடலை போடுறேன். இப்போது பருப்பெல்லாம் வந்து நல்லா வந்து பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து எண்ணெயிலேயே வந்து நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வரமிளகா போடுறோங்க. இந்த வரமிளகாலாம் நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுறேன். வரமிளகாலாம் நல்லா வந்து பொரியணுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வரமிளகாய்க்குன்னு தனி வாசனையே இருக்குங்க. நம்ம இப்போது பிழிஞ்சு வச்ச கொழும்புச்சம்பழம் சாறை வந்து ஊற்றிக்கலாங்க. இந்த சாப்பாடு நல்லா அந்த கொழும்புச்சம்பழத்துக்கான ஒரு வாசனை இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பெல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து கிளறி விடணும். உப்பெல்லாம் வந்து நல்லா வந்து கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பாட்டை போட்டுக்கலாங்க. இந்த சாப்பாடெல்லாம் போட்டு நல்லா வந்து கிளறி விட்டு எடுத்தோம்னா சுவையான கொழுமிச்சம்பழ சாப்பாடு ரெடி. இதில் பார்த்திங்கன்னா வைட்டமின் சி வந்து ரொம்ப அதிகங்க. அதனால் வந்து நல்லா சத்தும் கூட. நான் இந்த சாப்பாட்டுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல் வந்து வச்சுருக்கேங்க.
இனிமேல் கொழுமிச்சம்பழம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த சாப்பாடு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.